மீன், பூனை, பசு, யானை போன்ற விலங்குகளுக்கு உணவளிப்பதால் என்னென்ன நன்மைகள்? மீன்களுக்கு தினமும் காலை நேரத்தில் உணவு அளிப்பதால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் மோசமான கிரக அமைப்பால் ஏற்படும் மோசமான பலன்கள் நீங்கும். வீட்டில் வண்ண மீன்கள் வளர்ப்பதால் மன அழுத்தம் குறையும். அதோடு வீட்டில் நேர்மறையான ஆற்றல் பெற உதவுகிறது. பூனைகள் ராகுவுடன் சம்பந்தமான விலங்கு என கூறப்படுகிறது. சிலர் ராகு கிரக அமைப்பின் காரணமாக சில மோசமான பாதிப்புகளை அடைந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் பூனைகளுக்கு உரிய உணவை அளிப்பதன் மூலம் நற்பலனை பெற்றிடலாம்.
பூனைக்கு தொந்தரவு தருதல், தீங்கு ஏற்படுத்துதல் போன்றவை செய்வதால் பாவம் வந்து சேரலாம். அவர்கள் பூனைக்கு உகந்த உணவை அளித்து நன்மை பெறலாம்.
பசு லட்சுமி தேவியின் தங்குமிடமாகவும் பசுமாடு தாயாகவும் கருதப்படுகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பசுவுக்கு தீவனம், கீரை வழங்குவதன் மூலம் தாய் லட்சுமி தேவியின் அருளை பெற்றிடலாம். பசுமாடு குரு பகவானுக்கு தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இதனால் குரு பகவானின் நல்லருள் பெற்றிடலாம். சிவந்த நிறம் கொண்ட பசுமாட்டுக்கு பசுந்தீவனம் உணவளிப்பதன் மூலம் செவ்வாய் பகவானின் அருளும், கருப்பு நிற பசுவுக்கு உணவளிப்பதன் மூலம் சனி பகவானின் நல்லருளை பெற்றிடலாம்.
யானை லட்சுமி தேவியின் அம்சமாகும். வேதங்களின்படி யானைக்கு உணவளிப்பது மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. யானை குருவுடன் தொடர்புடையது.
ஒருவரின் வாழ்வில் பணப்பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, ஏழ்மை துரத்துகிறது என்றால் அவர்கள் முடியும் போதெல்லாம் யானைக்கு உணவளிப்பது மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. குறைந்தபட்சம் ஒரு சீப்பு வாழைப்பழமாவது யானைக்கு வழங்குவதால் மகாலட்சுமியின் அருளை பெற்றிடலாம்.